This is Sony. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து என்னென்னா டியூஸ்டே. இன்னைக்கு ஆக்சுவலாக நேற்று வந்து கிருத்திகா கோலாகலமாக போச்சு. முருகர் வந்து அவ்வளோ அழகாக இருந்தார். லெனியும் ரொம்ப க்யூட்டாக முருகர் மாதிரி இருந்தா. ஆக்சுவலாக லெனி வந்து நாங்கள் வந்து ஒரு பாயாக தான் பொறுப்பான்னு நினச்சோம். ஆனால் அவள் கேர்ளாக போட்டிருந்தா, இல்லைன்னா முருகர் வேஷம்லாம் போட்டிருப்போம். பட் இருந்தாலும் போட்டிருப்போம். கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம போகிறோம்ல, அப்படி முருகருக்கு போடலாம். பட் என்னவோ எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப அழகாக இருந்தா, எனக்கு கண்ணு என் கண்ணே பட்டுடும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஸோ எனக்கு பார்க்கத்தவங்களும் என்ன சொன்னாங்க, ஐயோ குட்டி முருகர் மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. அது வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப க்யூட்டாக ரொம்ப சந்தோஷம் எனக்கு. எப்படி சொல்கிறது, நம்ம வீடியோவில் சொல்லும் போது அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல. என்னோடய ஹாப்பினஸ்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப க்யூட்டாட்டு இருந்தால் அந்த ஃபோட்டோஸ் வந்து கம்யூனிட்டியில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். லெனி வந்து செம்ம க்யூட்டாக க்யூட் க்யூட்டாக ரியாக்ஷன் கொடுக்கும். ஸோ இன்றைக்கி என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒன் மந்த் கழித்து நாங்கள் வந்து ஒன் ஒன் மந்த்தாக நான்வெஜ்ஜே இல்லை. ஸோ இன்றைக்கி தான் என்னுடைய புது கிச்சனில் இன்னும் செட் பண்ணல. ஆக்சுவலாக அது வந்து உங்களுக்கு சொல்லணும்னு ஆசை எனக்கு. என்ன தங்கம், மாமா வேற மாமா வேற டொமேட்டோ. ஆ ஆ சரி சரி, நான் மாமா தரேன். அச்சோ என்கிட்ட இன்னும் இல்லையே. என்னது? ஆக்சுவலாக லெனிக்கு கொடுக்குற ஸ்நாக்ஸ்க்கு இன்னும் இல்லை. ஸோ பேக்கிங்காக வச்சுருந்த செரிஸ் தான், ட்ரை செரிஸ். சரி, ஒரு நான்வெஜ் விருந்தெல்லாம் கிடையாது, கொஞ்சம் ஐட்டம்ஸ் தான். நான்வெஜ் ரொம்ப நாள் கழிச்சு நான்வெஜ் சமைக்கிறேன். எனக்கு என்ன சமையல்னா mutton biryani, chicken leg piece fry, அப்புறம் ஒரு ரைத்தா, ஒரு முட்டை, அவ்வளோதான். ஏன்னா இன்னைக்கு வந்து சென்ட்ரலில் சண்டேஸ்னால் நமக்கு ஸ்பெஷலாக மீனுக்குன்னு கிடைக்கும், வேற ஒன்றும் கிடைக்காதுன்றதுனால சிம்பிளாக முடிச்சிடலாம். ரித்திக்கு வந்து ப்ராப்ளம்னா மட்டன் பிரியாணி சாப்பிடுவா, அது ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்ற பிறகு அவ்வளோதான். நைட்டுக்கெல்லாம் அவர் இன்னொரு வேலையெல்லாம் சாப்பிட மாட்டா. அவளுக்கு என்னவோ தெரியல, அவளுக்கு மட்டன் பிடிக்கிறது கிடையாது, <laughs> அதுதான் பிரச்சனை. சரி, அதனால வந்து சிம்பிளாட்டு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி நான் நிச்சயமா கவர் பண்றேன், கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும் நானே சொல்லக்கூடாது. சரி, சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு சொல்ல மறந்துடாதீங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இது வந்து one of the my favourite. இது ஒரு விதம். நான் பிரியாணி நிறைய வெரைட்டி செய்வேன். இது ஒண்ணு சொல்ல, இது சீரக சம்பா ரைஸ் ரித்திக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா ரித்திக்கு ரித்திக்குன்றோம் இல்லையா, என்ன ரீசன்னா ரித்திக்கு வந்து எப்படி சொல்றது, அவளுக்கு எல்லாம் பார்த்து பார்த்து சமைச்சு சமைச்சு கொடுத்துட்டோம்னா இப்போ ஒரு ஒன் மந்த் அவளுக்கு அந்த சல்லுன்னு சாம்பார், காரம் சாரம், குழம்பெல்லாம் கரெக்ட். அந்த நான்வெஜ் இல்லாம நம்மளால முடியல. ஏன்னா வந்து ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, என்னடா இது இப்படியா ஒரு சோதனை அப்படின்ட்டு. பட் வந்து சசி சொன்னார், அதனால நாங்கள் ஃபாலோ பண்றோம். மற்றபடி நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ற ஆள் கிடையாது. எந்த நேரம் சமைச்சு சாப்பிட்ற ஆள். சரி சொன்னாரே ஃபாலோ பண்ணணுமே அப்படின்றதுனால ஃபார்ட்டி எயிட் டேஸ் முடிஞ்சு ஸோ இப்போதான் கொஞ்சம் ரிலீஸராக இருக்குது. கிச்சனும் செட் பண்ணணும். நான் சொல்ல வந்த டாப்பிக்கே முடிஞ்சிட்டு கிச்சன் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது. வேலை கொஞ்சம் இல்லை, நிறைய வேலை இருக்குது. ஃபுல்லு கேபினெட் அடிக்கணும், சாரி ஷட்டர் அடிக்கணும். ஷட்டர்லாம் வந்திருக்கு. நான் உங்களுக்கு வந்து கீழே காட்டுறேன், இந்த வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த பேக்கேஜ் எல்லாம் வந்திருக்கு. ஏன் இந்த டிலேனா நான் ரொம்ப வர எப்படி சொல்றது, வேற ஊர்ல இருந்து வருது. வேற ஊர்னா கிட்டத்தட்ட இந்தியாவோட கடைசியில இருந்து இந்த வருது. அதனாலதான் இவ்வளோ எனக்கு டிலே ஆகுறதுக்கு. நான் பெங்களூர்ல இருந்தா எனக்கு சட்டுன்னு முடிச்சு கொடுத்துருவாங்க. அதனால நான் வேற ஒரு இடத்துல இருந்து, அப்புறம் நாக்பூர் இருக்கும் இல்லையா, இந்த ஷட்டர்லாம் நாக்பூர்ல இருந்து வந்தது. கேபினெட் வந்து நம்மளுடைய இந்தியாவோட கடைசி இருக்கும் பாத்தீங்களா, அங்கிருந்து கீழே கேபினெட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ அதனால வந்து ரொம்ப டிலே ஆகுது. காரணம் டிலே நான் அவங்க மேல டிலே கிடையாது, எங்க மேலதான் டிலே. ஸோ ப்ராப்பர்லா நான் அதை செட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய வேலை இருக்கு வீடு விஷயத்துல வந்து ஏதாவது கேட்குறீங்கன்னா நிறைய வேலை இருக்கு. நாங்கள் அது கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் இருக்கு. ஓகேங்களா? இது வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். அது கடந்து வரவங்களுக்கு அது புரியும். பெருசா நான் இன்டீரியர்ஸ் எதுவுமே செய்யாத காரணம் வந்து எனக்கு வந்து அப்படியே ஒட்டுற மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அந்த பிளேவுட் போட்டு ஒட்டுவாங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த மாதிரி இன்டீரியர் பிடிக்காது. யூஸ்வலாக அது என்ன ரீசன் எனக்கு தெரியாது, எனக்கு அந்த மாதிரி ஒன்றும் பிடிக்காது. நானே ஒரு ஹாலை வந்து செட் பண்ணணும். அது எப்படி என்னோட மைண்ட் ஒரு ஒரு பிக்சர் இருக்கு, அதுபடி ஆகுமா ஆகாதான்னு ஃபியூச்சர்ல பாத்துக்கலாம். இப்போ எதுவுமே நம்ம என்னால சொல்ல முடியாது. போக போக எல்லா விளாக்ஸும் கண்டினியூவா பார்ப்பீங்க இல்லையா, உங்களுக்கு நான் அப்போ வந்து டீட்டெயிலாக கொடுக்குறேன். நான் இப்போ வந்து சமையல் வேலை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரைஸ் ஊற போடணும். பிரியாணியில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் நான். பீசஸ் ரொம்ப முக்கியம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, குட்டி குட்டி குட்டியா கட் பண்ணிடுவாங்க பிரியாணிக்கெல்லாம். அப்படி கிடையாது. பீஸ் வந்து இந்த இதை விட கொஞ்சம் பெருசா இருக்கணும். நான் செய்யறது ஒரு ஹாஃப் கேஜி பிரியாணின்றதுனால நான் இந்த அளவுக்கு தான் கட் பண்ணியிருக்கேன். இதே நான் ஒரு ரெண்டு கேஜி பிரியாணி செய்யணும் கொஞ்சம் பெரிய பீசஸா இருக்கும். ஒரு சிக்ஸ்டி கிராம் சிக்ஸ்டி கிராம் இல்லைன்னா வந்து ஒரு செவன்டி கிராம் அளவுக்கு ஒரு பீசஸ் இருக்கணும். சரிங்களா? இப்போ இதுல வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். ரித்தி சாப்பிட மாட்டான்னு சொன்னதுக்கு காரணம் வந்து இதுல ஒரு கவுச்சி ஸ்மெல் அடிக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரைஸ் ஊற போட்டுட்டு, சாரி வாஷ் பண்ணும் போது ஒரு தண்ணி வரும் பாத்தீங்களா, அதை ஊற போட்டுட்டோம்னா நாலு வாட்டி அஞ்சு வாட்டி அப்படி அலசக்கூடாது. ஒரு ரெண்டு வாட்டி நல்லா ப பச்சை தண்ணியில போட்டு அலசிட்டு இந்த மாதிரி அரிசி வடிச்ச தண்ணி, சாரி அரிசி கழுவுன தண்ணி இருக்கும் இல்லையா, அதில் போட்டுட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த கவுச்சி ஸ்மெல்லு வராது.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சிக்கனுக்கான மசாலா ஊறணும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இப்போ வந்து இது கொஞ்சம் பெருசு தான், நான் ஒரு ரெண்டரை கப் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு நாலு வெங்காயம் போதும். ஒரு பச்சை மிளகாய் கொஞ்சம் காரம் கூடுதலாக இருக்கும். அது கூட வந்து இது நான் இதுக்கும் சேர்த்து எடுத்திருக்கேன். என்ன சொல்ல, சிக்கனுக்கும் சேர்த்து எடுத்திருக்கேன். புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது மட மட மடன்னு க்ளீன் பண்ணிடுவோம்.
ஸோ பிரியாணி பாத்திரம் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆன பிறகு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா கீயும் சேர்த்துக்கலாம், ஆயிலும் சேர்த்துக்கலாம், ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் வெறும் ஆயில் மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, பிரிஞ்சல், அப்புறமா ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே மட்டனுக்கு அப்படின்றதுனால நான் சோம்பு போடல. அதுக்கு த கொஞ்சமாக புதினாவும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இந்த ஆயிலே நம்ம ஃப்ரை பண்ணும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ளேவர் வந்து இது பிரியாணி வரைக்கும் நல்லாவே தாங்கும். கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனும் க சேர்த்துக்கிறேன்.
ஸோ இப்போ வந்து நம்ம சிக்கன் வந்து நான் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்னென்ன போடணும்னு மசாலான்னு சொல்லி, இது ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட தயிரும் சேர்த்துக்கிறேன் கொஞ்சம் மட்டும். கொஞ்சமாக அது ஃப்ரை பண்ண மாட்டோம், ஒரு தொக்கு மாதிரி தான் நல்லாயிருக்கும் இது. இது கூட வந்து பண்ணிக்குவோம். அப்படியே ஊறட்டும், அரை ஹவர் ஊறினாலே போதும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பிரியாணிக்கு வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக நாங்கள் வீடு விட்டு ஷிஃப்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா இந்த கேஸ் ஸ்டவ் வந்து ஏதோ மக்கார் பண்ணிட்டு இருக்கு. நாங்கள் வந்து கையில தான் கொண்டு வந்தோம், பட் என்ன கதைன்னு எனக்கு தெரியல. ஆ கண்ணா பிக்க பிக்க பூவா, ஓகே ஓகே. ஆ ஓ உழுந்துரு போற. லெனி என்ன பண்றா காட்டுறாங்க. லெனி உழ போற, எப்படியெல்லாம் யோசிக்குது பசங்க. என்னாச்சு, ஏதோ ப்ராப்ளம் ஆயிட்டிருக்கு. அதனால வந்து இது வந்து எரிய மாட்டேங்குது, அது ரொம்ப தொந்தரவாகுது. என்ன செய்யறதுன்னு எனக்கும் புரியல. சர்வீஸ் கொண்டு போனேன். இது நான் கேஸ் ஸ்டவ்வே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஆனால் வந்து சர்வீஸ் பண்ணுறது செவன் ஹண்ட்ரட் ஆயிடுச்சு. அப்படியும் அது சரியில்லை. சரி நான் வந்து இந்த மாதிரி கடல் பாசி, பட்டை, கிராம்பு, அன்னாசி என்ன தருவா மேங்கோவா? இப்போதானே மேங்கோ கொடுத்தேன். சோ தேடா விழுந்துச்சு. அது ஓரளவுக்கு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை. ஃபஸ்ட்டெல்லாம் கருவேப்பிலை குட்டி குட்டியாக வரும். இப்போ என்னடானா பெருசு பெருசாக வருது. சின்னதாக வாங்குங்க, அதான் நாட்டி கருவேப்பிலைன்னு நினைக்கிறேன். Thank you. இது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனும் சேர்த்துக்கிறேன். ஆ கண்ணா, இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அது ஆனியன் நல்லா இந்த அளவுக்கு வதங்குது. இன்னும் வதங்கினா கருப்பாயிடும். ஆக்சுவலாக பிரியாணி பாட் வந்து எப்படி இருக்கணும்னா இந்த அளவுக்கு தட்டையாக இருக்குது, குறுக்கலாக இருக்கிறதுனால சரியாக நமக்கு கிண்ட வராது. சரிங்களா? இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டனுக்கு நான் போட போகிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். எப்போவுமே இஞ்சி ஜிஞ்சர் சாரி பேஸ்ட் வந்து கொஞ்சம் சிக்கனை விட ஓகேங்களா, சிக்கனை விட மட்டனுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே ஜாஸ்தி இருக்கணும். அப்போ தான் அந்த மட்டனுடைய கவுச்சி ஸ்மெல்லாம் போகும். ஏன்னா நம்ம சிக்கன், இது வந்து சிக்கனுக்கான மசாலா. சிக்கனுக்கு ஆல்ரெடி நம்ம வந்து கொஞ்சமாக போட்டிருக்கோம். அதனால் லைட்டாக போட்டுக்கணும். இந்த கிரே கிரேவிக்காக மட்டும் தான் நம்ம போட போகிறோம். ரெண்டு நிமிஷம் சிம்மில் வதங்கிட்டு கொஞ்ச நேரம். இந்த கேப்பில் வந்து நம்ம வந்து இது பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டோம் இல்லையா, இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். சரி, இப்போ இதில் வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன் இல்லையா, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணினா தக்காளி பழமும் போட்டுட்டு உப்பும் சேர்த்துட்டு மிளகா பொடி மட்டும் சேர்த்துருக்கேன். அது சரியாக ஃபோக்கஸ் ஆகலைன்னு நினைக்கிறேன். இதை ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு சிம்லேயே கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் கிட்ட விட்டுடுங்க. நான் சிம்மில் வச்சுருக்கேன், அதனால இருபது நிமிஷம் கிட்ட விட்டுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஓப்பன்லேயே வச்சு நம்ம வதக்கணும். இந்த மசாலா வந்து உங்களுக்கு நல்லா வதங்கி வரணும்.
ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வச்சு விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா சிம்லேயே இருபது நிமிஷம் விட்டுட்டா கூட இந்த மசாலா நல்லா அப்படியே சுருண்டு வந்துடும். இந்த மசாலா தான் மெயின். ஸோ அதனால் வந்து இது அப்படியே சிம்லேயே வச்சு விட்டுடலாம். இப்போ நம்ம சிக்கனுக்கான மசாலா உங்களுக்கு சிக்கனுக்கான என்ன சொல்கிற சிக்கனுக்கான ரெசிபி காட்டுறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கின பிறகு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இது அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு தொக்கு மாதிரி வருமே தவிர இது கிரேவி மாதிரி வராது. அந்த சிக்கனோட அந்த மசாலாவோட ஒட்டி வரும். நல்லா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும் பிரியாணியோட சாப்பிடும் போது. கபாப் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு விதமான டேஸ்ட்டு. இதை லிட் போட்டு கவர் பண்ணிவிட்டு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து மசாலா குக் ஆகிட்டுருக்கு. இது வந்து நான் மட்டன் போட்டுருக்கிறேன். நான் குக் பண்ணல, சாரி விசில் போட்டு எடுக்கலை, நான் அப்படியே டேரெக்டாகவே போடுறேன். கொஞ்சம் எலசாக தான் இருக்குது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து இதுக்கு மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மஸ் மட்டன்லேயே நம்ம பிரியாணி இந்த மசன் சாரி மட்டன் இந்த மசாலாலே வேகும் போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அடி பிடிச்சிடக்கூடாதுன்றதுனால நான் தண்ணி சேர்க்குறேன். இல்லை உங்களுக்கு பயமாக இருந்தால் விசில் போட்டு எடுத்துக்கோங்க, முத்த நாடாக இருந்தால். சரிங்களா? வந்து நம்ம இந்த மசாலா பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா தக்காளி எல்லாம் வதங்கிட்டு. இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன்னா, மிளகாய் பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி ஒரு டீஸ்பூன், மல்லிப்பொடி சும்மா ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நல்லா அது வதங்கட்டும். ஆக்சுவலாக என்கிட்ட வந்து கரம் மசாலா சரியாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் mutton masala sorry meat masala போட்டுக்கிறேன் நான். இப்போது இது நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து சிக்கன் வந்து ஊற போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இது வந்து இந்த தயிர், லெமனு, ஜூஸு எல்லாத்தையும் சேர்த்து போட்டுடலாம்.
இப்போ நான் இந்த மசாலா மட்டனும் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். மட்டன் மசா மசா மட்டன் சேர்த்துட்டு ரோல் ஆகுது. ஏன்னா தண்ணி சேர்த்துருக்கோம், அடி பிடிக்காது. அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து சிம்லேயே வந்து ஒரு ஒன் ஹவர் கிட்ட வேக வைக்கணும். நீங்கள் வந்து மட்டன் வந்து குக்கர் போடாமல் போட்டிங்கன்னா, நான் வந்து குக்கர் போடாமல் விட்டிங்கன்னா ஒன் ஹவர், குக்கர் விசில் போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேக வச்சிங்கன்னா போதும். அதாவது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் தான் குக் ஆகணும் மட்டன். அதுக்கப்புறம் தம் போடும் போது தான் உங்களுக்கு வந்து இன்னும் ஃபுல்லாக குக் ஆகும். கொஞ்சமாக ஸோ இது லெட் போட்டு கவர் பண்ணிவிட்டு இதுவுமே சிம்மில் வச்சு விட்டுடுவோம். சின்ன வயசு ஆயா பார்த்துக்கிறீங்களா?
ஏ
எலிஷா தான் ஆயா மாதிரி கதை பேசும் இல்லையா?
ஆயுவா
பாட்டிமா மாதிரி கதை பேசுறியே. என்னது இது?
இக்கு.
எக்கா
அது என்னது இக்குமா?
எக்காமா? ஓஹோ, பாப்பாக்கு எக்கு பிடிக்குமா?
ம்.
சரி, உன் நேம் என்ன சொல்லு எல்லாருக்கும். அங்க பாரு, அங்க வீடியோ பார்த்து சொல்லு.
நனிஷா. நனிஷா.
லெனிஷாவா? சரி, உங்க பாப்பா நேம் என்னம்மா?
சோனினி. ம்.
என்னது உங்க பாப்பா நேம் சோனியா?
ம்.
ஓஹோ, உன் அக்கா நேம் என்னம்மா?
அது சோனி.
அதுவும் சோனியா?
ம்.
யாருன்னா பார்த்தாங்கன்னா உனக்கு பேச தெரியாதுன்னு நினைக்க மாட்டாங்களே நிஷா?
ஏ
ஏன்னா நீ அப்படி கேக்குற லெனிஷா?
ஏ அம்மா.
ம், இருங்க இருங்க கொஞ்ச நேரம். லெனிக்கு வந்து லெனிக்கு வந்து த்ரீ இயர்ஸ் ஆகுது.
ஏ
அதாவது த்ரீ இயர்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனா லெனிக்கு ரொம்ப ஆசை என்னவா, லெனி நீ ஸ்கூல் போறியா? லெனிக்கு பாரு, ஸ்கூல் போறியா நீ? லெனி நீ சொல்லு, ஸ்கூல் போறியா?
ஆ.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்க?
One two three.
One two three படிக்க போறாராம்.
ம்.
ஆமாவா? சரி, அக்கா கூட போறியா வேற ஸ்கூல் போறியா?
அக்கக்கு.
அக்கா ஸ்கூல் போறியா? ரித்தி ஸ்கூலுக்கே போகணுமா? ஆமாவா? சரி,
அனுகுல வானா.
ஆமாவா? பாய் பண்ணு எல்லாருக்கும்.
பாய்.
பாய் சொல்லு. பாய் பாய் பண்.
பாய். அம்மா.
ஸோ இப்போ வந்து சிக்கன் வந்து ஒரு பத்து நிமிஷம் குக் ஆயிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பெப்பர் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் போடணும். ஃபஸ்ட்டே போட்டுக்கூடாது. தேவையாக இருந்தால் மட்டும் நீங்கள் லாஸ்ட்டாட்டு ஃப்ளேவருக்கு வேணால் போட்டுக்கோங்க. ஆ போட்டுட்டு நல்லா இப்போது நம்ம அதை லெட் போட்டு கவர் பண்ணி இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நமக்கு தண்ணி நான் வச்சுருக்கேன். அதாவது சரிக்கு சரியான தண்ணி தான் வச்சுருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டு கணக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து ரைஸை வந்து ஊற போட்டிருக்கேன். நம்ம அது யூஸ்வலாக எல்லாருக்கும் பிடிக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஏன்னா எங்கள் வீட்டிலே சசிக்கு வந்து இந்த ரைஸ் அவ்வளோ பிடிக்காது. ஆனால் அப்புறமா நாங்கள் சமைச்சு கொடுத்து சாப்பிட்டு பார்த்து பார்த்து அதுக்கப்புறம் அவருக்கு பிரியாணினா சரி இந்த ரைஸே பண்ணுங்க அப்படின்னு ஏன்னா பெருசாக எங்கள் வீட்டில் யாருக்கும் வந்து பாஸ்மதி ரைஸ் பிரியாணி அவ்வளோ நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பார்த்தீங்களா. இது வந்து லெவலாக ஆகிடும். அப்போ மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க, கரெக்டாக ஆகிடும் ரைஸு. அப்புறமா நம்ம தம் போட்டுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ரைஸ் நல்லா லெவல் ஆகிடுச்சு. கொஞ்சம் தண்ணி வெட்ட எப்படி சொல்கிறது, கொஞ்சம் தண்ணி பசா இருக்கும் இல்லையா, அந்த டைமில் என்ன பண்ணிடலாம், இது ஒரு ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா ரைஸ் உடையாது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரைஸ் வந்து உடஞ்சிருக்காது எதுவுமே. ஸோ ஜஸ்ட் லெவல் பண்ண ஆனால் மிக்ஸ் பண்ணுங்க ஒரு டைமு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சிம்மில் வச்சுட்டு அப்படியே விட்டுட்டுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ரைஸ் வச்சுருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது, சரிங்களா. நான் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுவுமே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஓகே, மசாலா வந்து குக் ஆகிடுச்சு. ஏன் அப்படி ரெண்டுத்தையும் ஹீட் பண்ணுறேன் அப்படின்னா, ரைஸும் ஹீட்டாக இருக்கணும், பிரியாணியோட மசாலாவும் ஹீட்டாக இருக்கணும். ரெண்டோடையும் சூட்டோடையும் நம்ம தம் போடும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படின்னா அந்த மசாலா வந்து அந்த ரைஸோட மிக்ஸ் ஆகாது, ரொம்ப சில்லுன்னு இருக்காது. ரெண்டுமே ஒரே டெம்பரேச்சர்ல இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பிரியாணி வந்து அந்த அந்த டேஸ்ட் உட்காரும், சரிங்களா. இப்போ என்ன பண்ண போறோம்னா, இது சிம்ல வச்சு விட்டுட்டு இருக்கிறேன் நான். இது உப்பு கரெக்டாக இருக்கும், ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்ட். ஆக்சுவலாக வந்து மட்டன் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் தான் குக் ஆயிருக்கு. நம்ம இந்த ரைஸ் போட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு தம் விட்டுடுவோம். அப்போ இன்னும் ஃபுல்லாட்டு குக் ஆகிடும். லெனிஷா இப்போ இப்படி விட்டுட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது. ரைஸும் ஓரளவுக்கு ஒரு முக்கால் பதத்துக்கு ஃபுல்லாகவே தான் குக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக்காக இருக்கும், அவ்வளோதான். ஜாஸ்தி எதுவும் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் இப்படி விட்டு அந்த கேப், அந்த என்ன சொல்ற, அந்த காற்று போகிறதுக்கு மட்டும் வசதி பண்ணி விட்டுடணும். இப்போ லெவல் பண்ணி விட்டுடலாம். லெவல் பண்ணிட்டு தம் போட்டு விட்டுடணும், சரிங்களா. சிம்ல வச்சு விட்டுட்டு இருக்கேன். அது பாட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆகுது, ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். லெனியும் போயிட்டு ரித்தியை கூட்டிட்டு வர போறோம். ஏ ஏ ஏ ஏ லெனி கொடுக்குற சத்தம் இப்படிதான். இப்போ வீடியோ எடுக்கிறோன்றதுனால அவர் அந்த வாய்ஸை கொடுக்கல. போலாமா? ஃபோசாமா இது. ஆ சுட்டி சுட்டி பண்ணாயிச்சே நீ. சரி போகலாம். சரி இப்போ நாங்கள் போயிட்டு ரித்தியை பிக்கப் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு சாப்பாடு ஃபோ பிளேட்டில் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ நமக்கு ரெடி ஃபுட்டு. ஸோ என்னென்னு காட்டுறேன் உங்களுக்கு. மட்டன் பிரியாணி போய் பிக்கப் பண்ணிட்டு வந்தேன். ஸோ தம் பிரியாணி, மட்டன் தம் பிரியாணி பார்த்தீங்கன்னா தெரியும். ரைஸ் ஒன்னோட ஒன்று உடையாம சூப்பராக வந்திருக்கு. அது கூட வந்து நான் சிக்கன் லெக் பீஸ் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அப்புறம் ரைத்தா, முட்டை. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். ஆக்சுவலாக இலை இல்லை இந்த டைம், கிடைக்கல எனக்கு. அதுதான் ஒரு கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. தொக்கு வேறு லைட்டாக. சூப்பரான ஒரு லஞ்ச் காம்போ. ஸோ சூப்பரான லஞ்ச் காம்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்துடாதீங்க. ஸோ ஓகே, பாய். நெல்லிக்கு வேணுமா? சரி மாமா கொடுங்க.